வீடு ஊரணி.
ஏய் ஏய் அன்னைக்கு மாதிரி அவன் விட்டுருக்கான், டக்குனு விட சொல்லிரு.
அவ்வளவுதான் அடிக்கிறாங்க. ஆமா, சரக்க வாங்கிட்டு போங்க, சரக்க சாப்பிட்டு பாருங்க. கால் கிலோவா அரை கிலோவா ஒரு கிலோவா கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம அலுவாவை சாப்பிட்டு பாருங்க. தாது புஷ்டி அலுவா நரம்பை இரும்பாக்கும், நரச்ச முடிய கருப்பாக்கும், இளைச்ச உடம்பை ஏத்தும், நரம்பை.
மாவட்டம் மூன்றாவதாக கடுமையான போட்டி நடைபெறுகிறது. பார்ப்போம்.
கடுமையான போட்டி நிலவுகிறது. அதான் கேட்குவேன். வடக்கு நாட்டாணி கோட்டை, இரண்டாவதாக தேவார ஒச்சாண்ட அம்மன், மூன்றாவதாக தேனி, நான்காவதாக பேரா ஊரணி ருத்ரா அப்பாசு பத்தான் வயல். பாப்ப மாடு வரிசை கட்டு அப்படியே வரட்டும். இந்த அறுபத்தாறு என்ன பண்றது கருடி ஏறி மாப்பிள்ள. துறையூர் டி கே எஸ்ஆர்கே ஓட்டி வருகின்ற சாரை மஞ்சக்குளம் முருகன். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் வாழக்காய் வியாபாரி, மூன்றாவதாக திருக்கலைக்காடு எஸ்பிஆரா பேராவூரணி ருத்ரா அப்பாசா, திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா, திருக்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலமா. நானு வரிசை கட்டுனாவில நான் சொல்லு, ரெண்டு பக்கமும் போட்டு மாட்டி கிடக்கா, நான் யாரும் சொல்ல. அடுத்து தேன்கிட்டு அறுபத்தாறு வெட்டி கிடக்கு, யாரும் போயிடாதியா. தேன்கிட்டு மூணு ஓடையில ஒரு மணி ஆயிரம், அப்புறம் குதிரை ரெண்டு மணிக்கிட்ட. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவார ஒச்சாண்டம்மன் கொன்னக்காடு நட்சத்திரா, இரண்டாவதாக தேனி மாவட்டம், மூன்றாவதாக தற்பொழுது திருப்பந்துருத்தி, நான்காவதாக பேராவூரணி ருத்ரா அப்பாஸ், நான்காவதாக Thuraiyur C K Karuvadaicheri S R K, ஐந்தாவதாக திருக்கடைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். அண்ணே தேன்கிட்டு அறுபத்தாறு வண்டி இருக்குது. தேன்கிட்டு மாடு அடுத்த வண்டி அறுபத்தி ஆறு வண்டி. சாரசு லாரி எனக்கு எல்லாம் மாட்டை உள்ள வரல. விஜய் ராஜமாணிக்கா மாட்டை உள்ள வரல, ராஜமாணிக்கா மாட்டை உள்ள வரல, விஜய் மாட்டை உள்ள வரல. அந்த லாரியை கை காட்டுப்பா, முன்னாடி இருக்கிறது அந்த லாரியை கை காட்டலாம். முதலாவதாக தேனி மாவட்டம் தேவார ஒத்தாண்டம்மன் துணை சின்னவாயல் கௌசல்யா கொன்னக்காடு நட்சத்திரா தரிசா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி. தூக்க மாட்டேங்கிற.
இரு, எல்லா மாடையும் காட்டிடுவோம்.
முதலாவதாக தேனி மாவட்டம் பேராவூர்.
அண்ணன் ஒன்றும் பண்ண முடியாது.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, இப்பெல்லாம் வந்து சேராது.
ரெண்டு சாரதி தேனி மாவட்ட சாரதி தான் அழகா ஓட்டிட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் தேவாரம், இரண்டாவதாக துறையூர், மூன்றாவதாக திருப்பந்துருத்தி, தற்பொழுது நான்காவதாக மாவிலங்காவல், ஐந்தாவதாக அல்லறை காலிதுவை. கடுமையான போட்டி நிலவுகிறது. ஆறாவதாக மரக்காவலுக்கு கே எஸ் கே முத்தையா கோரா, ஏழாவதாக திருத்துறைக்காடு எஸ்பியா. பைக்குக்காரெல்லாம் வாங்கினா எல்லாம் அங்க இருக்கு. வாங்குறா பைக்கெல்லாம்.
மரியாதையோடு பைக்கு போனீங்கன்னா அடுத்து பேசிட்டு கொண்டு நடத்துவேன் நடத்த விடுவேன். இதான் வந்தாலும் ஒரே செட்டா விடுத்து போய் போயிடாது. ஊசி விட எத்தனை பத்து கிடக்கிறது? ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன் சந்திரு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஓட்ட வருகின்ற சாரதி கௌசர் விசி. தற்போது மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக மாவிலங்காவயல், ஐந்தாவதாக எட்டியத்தளி கரு வீரபெருமாள் Vellambagadu P R K Muthiah நினைவார். அந்த ஊர் எதிராடி
அதான் பாருன்னு எல்லாரையும் அடிச்சுட்டு போயிடாம டைம் இல்லை.
ஏ பகர்ந்து அறுபத்தி ஆறு. அடுத்து பேசி தவிர அறுபத்தி ஆறு வண்டி ஏற்றம் போய் பேசி முடிக்கல. நேற்று காக்கா வர சொல்லு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தேனி மாவட்டம் தேவாரம் ஒச்சாண்டம்மன் துணை சின்ன மாய. ஆறாவதாக ஆறாவதாக மாங்குடி, ஏழாவதாக மரக்கா வழக்கு. ஏழு பேரும் போட்டி தான். ஏழு மாடு ஒண்ணு சேர்ந்து என்ன கம்பி முகம் மட்டும் வச்சிருக்கேன். இந்த பேச்சு உனக்கு எப்படி கிடைச்சிச்சு? ஆடி அம்மாச்சியெல்லாம் விருத முடியாது, சாயந்தரம் வரைக்கும் இரு. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம், இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம், நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவிலங்காவல், ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார், ஆறாவதாக மரக்காவலசு K M K Muthiah Konar, ஏழாவதாக அல்லறை காளிதுறை, எட்டாவதாக சீர்கரைக்காடு எஸ்பிஆர். பைக் வாயா, பைக் வாயா, மாடு கிட்ட வருது, பைக் வாயா, பைக் வாயா. இந்த பேச்செல்லாம் உங்களுக்கு யாரு தாண்டா கொடுத்தா? பேச்சியெல்லாம் சுத்திக்கிட்டு படுத்துறீங்கடா பக்கியலா, வாங்கடா. யாரு விட்றா சண்டில என்ன இருந்துச்சு? உயிரே விட்டுட்டேன், பைக்கே விட்டுட்டேன் உங்களுக்கு. மாவட்டம் திருவையாறு தாலுகா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய நோக்கி வருகின்ற சாரதி கவுன்சிலர் விசி. மூன்றாவதாக தேனி மாவட்டம்,
இன்னும் டயம் இருக்கு அவர் அருளுக்கு.
நான்காவதாக மாவிலங்காவல், ஐந்தாவதாக மரக்காவலசு, ஆறாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார்.
வெளில போற வரையும் அருண் போ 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 போ.
கடுமையான போட்டி நிலவுகிறது. மணிக்காலையா, காளியப்பனா, விசியா, மஞ்சக்குள முருகனா, மரக்காவலசு அருணா.
சூப்பர்
ம்
கிட்ட கொடுத்தோம் பதினஞ்சாயிரம் ரூபா.
ம்
உங்களால கத்த முடியுமாடா? இறக்கப்படுறீங்களாடா? ஏன்டா பச்சியில அப்படி படுக்கிறீங்கள? பைக்கு வீடியோ ஏறா, வீடியோ ஏறியாடா? டேய் தம்பிடா, பைக்கில ஓட்டுங்கடா, அவங்க ஓட்டிக்குவாங்க, காரண்டியை மாறிக்குவாங்க. இந்த மாட்டுக்காரன் பூரா சீட்டை பஞ்சு விட்டு பைக்கைய வச்சுக்கிட்டு படுத்துற வாடு தாங்க முடியலடா. முதலாவதா தேனி மாவட்டம் தேவாரம் கொல்லக்காடு நட்சத்திரா சர்க்கார். தற்பொழுது இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயரா. நான்காவதாக தேனி. ஐந்தாவதாக மாமிலங்காவயல். ஆறாவதாக மரக்கா வலசை. ஏழாவதாக அல்லறை. கார் போட்டும், கொஞ்சம் கார் போட்டு பைக் ஏறுவான், பைக் ஏறுவாங்க தம்பி. இந்த செயின் போட்டவனை வர சொல்றாங்க காடிக்கார பேர். போயிட்டு போதா எங்க கிளட்டி காட்டுக்குள்ள வீசி பார்ப்போம். முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் முத்தாண்டம்மன் கொல்லக்காடு நட்சத்திரா தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன் சந்துரு. இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவு kutty prabha. தற்பொழுது மூன்றாவதாக கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் உத்தாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா கொல்லக்காடு நட்சத்திரா சர்க்கார். எப்படிடா தள்ளுப்பெண் கொடுத்தீங்கன்னா வீடியோவில் பதிவாகிச்சுன்னா பாப்பா அவருக்கு பாதிப்பு. என்ன செய்யாதீங்க.
ஓட்டு ஓட்டு.
வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி. ஐந்தாவது மாவிலங்காவில். ஆறாவதாக மரக்கா வலசை.
சின்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக எட்டியக்குழு வீரபெருமாள் கோனார், வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம், நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி, ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவிலங்காவல், ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் மரக்கா வலசை. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம், இரண்டாவதாக எட்டியக்குழு வீரபெருமாள் கோனார், மூன்றாவதாக தேனி, நான்காவது திருப்பந்துருத்தியா மாமலங்கா வயலா மரக்கா வலசலா. கடுமையான போட்டி வந்து கொண்டிருக்கிறது. பாப்பா அண்ணே, இந்த வாட்டி நேரா போயிருந்தேன் சொல்லிட்டு சொல்லி. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் பொத்தாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா, கொள்ளக்காடு நட்சத்திரா தர்சன். ஏ மாமியா, ஓரமா நின்னுங்க மாமியா, வண்டி மாடு வருது. பாரு, அந்த மாமி பயப்படாம போறத. இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார், வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா. பறக்கிற பாட்டிய பந்தயம் வாரியா புள்ளைய வச்சுக்காரு போறதா எல்லாம் அறிவு இருக்காடா அவனுக்கு? எல்லாம் மாறா போறது அவனு. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கொள்ளக்காடு நட்சத்திரா தர்சா. இரண்டாவதாக எட்டியக்குழு வீரபெருமாள் கோனார், வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் தம்பா, நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நாகலங்காலை, ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி, ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் மரக்கா வளர்த்தல். பைக்கோடு இறங்குமா ஏக்கா? பைக்கோடு இறங்குக்கா. உங்களுக்குள்ளே அப்படி இருக்கிற ஒரு கூட்டமா இருக்கு, மாடு வருதுன்னு வண்டியில உட்கார்ந்து இருக்கேன். முதலாவது தேவாரம், இரண்டாவது வீரபெருமாள், மூணாவது தேனி, நாலாவது மாவட்டம்.
ஓட்டு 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 ஓட்டு.
அங்கே ஓடு.